அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களே, December மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. சந்தோஷமாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் பாக்கியமும் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கவும். மனைவியிடம் கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி நல்லுறவு உண்டாகும். உறவினாலும் நண்பர்களாலும் பலன் கிடைக்கும் மாதமாக உள்ளது. மேலும் வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். மேலும் தாய் தந்தை உடல்நலத்திலும் கவனம் தேவை. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பணவரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, December மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான மாதமாக அமைய உள்ளது. சந்தோஷமாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உறவினர்களால் பாதிப்பு உருவாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்தால் பாதிப்பை குறைத்து கொள்ளலாம். மேலும் நண்பர்களிடமும் கவனமாய் இருக்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்தால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாகும் வாய்ப்பும் உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சாதகமான பலன் உண்டாகும். சென்ற மாதத்தை விட இந்த மாதம் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். தாய் தந்தையர் உடல்நலத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்ளவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். December மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.